பாவங்களை போக்குகின்ற தலமாக விளங்கும் காசியில் கருடன் பறப்பதுமில்லை, பல்லி கத்துவதும் இல்லை. இதற்கு என்ன காரணம் என்று தெரியுமா? பல யுகங்களுக்கு முன்பு ஸ்ரீராமர் ராவணனை வதம் செய்தபின் ஹனுமனிடம் ராமேஸ்வரத்தில் ஒரு சுயம்பு லிங்கத்தை நிறுவ வேண்டும் என்று கூறி காசியிலிருந்து ஒரு சுயம்பு லிங்கத்தை கொண்டு வரும்படி கட்டளையிட்டார். காசியை நோக்கி ஹனுமான் வரும்பொழுது அவருடைய கண்களில் பல ஆயிரக்கணக்கான லிங்கங்கள் தென்பட அதை பார்த்து குழம்பிப் போகிறார். அப்பொழுது கருடன் அவருக்கு உதவி செய்ய முன்வருகிறார். இதுதான் நீங்கள் தேடுகின்ற சுயம்பு லிங்கம் என்று ஹனுமனுக்கு புரிய வைப்பதற்காக ஒரு சுயம்பு லிங்கத்துக்கும் மேலாக மேல் நோக்கி வட்டமடித்து கத்திக்கொண்டே வலம் வந்து கொண்டிருந்தார். அதை ஹனுமன் கண்டுபிடித்து விட்டார். அதேபோல் பல்லியும் அந்த சுயம்பு லிங்கம் இருக்கின்ற திசையை பார்த்து கத்திக் காட்டிக் கொடுத்தது. இவ்வாறு கருடனும் பல்லியும் சுயம்பு லிங்கம் இருப்பதை ஹனுமன் கண்டுபிடிப்பதற்காக உதவி செய்தன. இதன் பின்பு கருடன் பல்லி இருவருக்கும் நன்றி தெரிவித்துவிட்டு அந்த சுயம்பு லிங்கத்தை எடுத்துக்கொண்டு புறப்பட ஆரம்பித்தார் ஹனுமன். அப்படி கிளம்புகிற பொழுதுதான் அங்கே ஒரு பெரிய பிரச்சனை வெடித்தது. காசியில் காவல் தெய்வமாக இருப்பவர் கால பைரவர். அந்த கால பைரவரை தாண்டி யாரும் காசியை விட்டு எதுவும் வெளியில் எடுத்துக்கொண்டு செல்ல முடியாது. ஆனால் ஹனுமனோ தன்னுடைய எஜமானர் ஸ்ரீராமருடைய கட்டளைப்படி சுயம்பு லிங்கத்தை எப்படியாவது கொண்டு சென்றுவிட வேண்டும் என்று எடுத்துச் செல்கிறார். அப்போது காலபைரவர் ஹனுமனை தடுத்து நிறுத்த இருவருக்கும் இடையே வாக்குவாதம் முற்ற ஆரம்பித்து சண்டை வலுக்க ஆரம்பிக்கிறது. இருவருக்குமே கோபமும் ராவுத்திரமும் கட்டுக்கடங்காமல் போக இதை பார்த்த தேவலோகத்தினர் இப்படியே தொடர்ந்தால் இந்த மண்ணுலகில் பிரளயமே வெடிக்குமே என்று பயந்து கொண்டிருக்கிறார்கள். இருவருமே அதிக பலசாலிகளாக இருப்பதால் இருவருக்கும் இடையே இருக்கின்ற சண்டையை எப்படியாவது பெரிதாகாமல் தடுத்து நிறுத்த வேண்டும் என்று யோசித்து கால பைரவரிடம் வேண்டிக் கேட்டுக் கொண்டனர். சுயம்பு லிங்கத்தை எடுத்துச் செல்லவும் வழிவகுக்க வேண்டும் என்று கூறினர். ஹனுமானின் விசுவாசத்தை புரிந்து கொண்ட காலபைரவர் லிங்கத்தை எடுத்துச் செல்வதற்கான அனுமதியை கொடுத்தார். ஆனால் அதே சமயம் தன்னுடைய அனுமதியின்றி லிங்கத்தை காட்டிக் கொடுத்ததற்காக கருடனுக்கும் பல்லிக்கும் சாபத்தை வழங்கினார் காலபைரவர். இந்த வாராணசியில் நீங்கள் இருவரும் எங்கும் இருக்கக்கூடாது என்று சாபம் கொடுத்தார். எப்போதும் காசிக்கு வரக்கூடாது என்றும் சொல்லியிருக்கிறார். அதனால்தான் வாரணாசியில் எப்போதும் கருடனும் பல்லியும் இருப்பதில்லை.